மனோபாலாவுடைய கடைசி நாட்கள் ரொம்ப உடல்நிலை சரியில்லாமல் இருந்தால் சொல்லப்படுது. அவருடைய மகனை பார்க்காம ஏக்கமாக இருந்தால் சொல்லப்படுது. அது என்ன?
தன்னுடைய மகன் பக்கத்தில் இருந்தால் நல்லா இருந்திருக்கும், கூட ஒரு அண அரவணைப்பு இருந்தால் இருந்திருக்கும். இவ்வளோ நடித்து இவ்வளோ இது பண்ணி ஒரு பத்திரிகையாளராக நான் ஒரு மூணு நாலு முறை அவரை பேட்டி எடுத்திருக்கேன், ரெண்டு முறை சந்திச்சிருக்கிறேன், ஃபோனில் பேசியிருக்கிறேன். இப்போ யூடியூப் பேச ஆரம்பித்த பிறகு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு தடவை ஃபோன் பண்ணி சினிமா தான் தன்னுடைய மூச்சு அப்படின்ற முடிவோடு சென்னைக்கு வந்திருக்காரு. வந்தோடனே அப்பொழுது இவருக்கு வந்து ஒரு பெரிய அடைக்கலமாக இருந்த இடம் வந்து கமலஹாசனுடைய வீடு. கமலஹாசன் அவர்கள் தான் வந்து பாரதிராஜாவிடம் சிபாரிசு செய்து இவரை வந்து அசிஸ்டண்டாக சேர்த்து வர்றாரு. manobala வந்து அடுத்த பட வாய்ப்பு கிடைக்காம அப்படி அலைஞ்சிருக்காரு. கையில் வந்து ஒரு முப்பது ரூபாய் நாற்பது ரூபாய் வச்சுக்கிட்டு சுற்று சுற்றுன்னு சுற்றிருக்காரு. மைக் மோகன் பார்த்துட்டு என்ன வாங்க அப்படின்னு சொல்லி சில உதவிகள்லாம் பண்ணும்போது அவர்கிட்ட ஒரு கோரிக்கை தான் வச்சாராம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
இயக்குனர், நடிகர் அப்படின்னு பல அவதாரங்கள் கொண்ட manobala அவர்கள் உடல்நல குறைவால் உயிரிழந்திருக்கார். அவரோடு நீங்கள் பயணித்த அனுபவங்கள், அவரை பற்றி தெரியாத விஷயங்கள் குறித்து பார்வையாளருக்கு சொல்லுங்கள் சார்.
உண்மையிலே அதாவது வந்து ஒரு மனிதன் வந்து திரையில் தாண்டி இயல்பாகவே வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் வந்து ஹியூமர் சென்ஸோடு இருக்கிற ஒரு மனிதன்னா அவரை தான். நீங்கள் எந்நேரம் போனாலும் ஒரு ஜோக் அடிப்பார். ஒவ்வொரு விஷயத்தை எடுத்துக்கினா கூட ஒரு சீரியஸான விஷயத்தை கூட போகிற போக்கில் ஒரு டைமிங் அடிச்சுட்டே போவார். அது நான் ஒரு உதாரணம் உங்களுக்கு சொல்லணும்னா வந்து அதுக்கு முன்னாடி நான் சொல்லிடுறேன். அவர் வந்து நந்தினின்னு ஒரு படம் எடுத்திருந்தார். அந்த படம் சரியாக போகலை. அந்த படத்தோடைய ஆடியோ லான்ச் வந்து அப்போ வந்து ஃபிலிம் சேம்பர் தேட்டர்னு தேட்டர் இருந்தது. அந்த தேட்டரில் நடந்தது. நடந்தோடனே முன்னூறு சில உட்காந்து நான் பின்னாடி உட்காந்துட்டு இருந்தேன். உட்காந்தோன்னா அப்பயே ப அவர் அதுக்கு முன்னாடியே வந்து இன்டர்வியூ பண்ணியிருக்காங்க. பின்னாடி உட்காந்து அப்படியே பார்த்துக்கிட்டு எல்லாத்துக்கும் பண்ணது ஒவ்வொரு கெஸ்ட்டாக சுகாசினிலாம் நடிச்சிருந்தாங்க அந்த படத்தில். போயிட்டு வந்தோடனே திடீர்னு இப்படி இப்படி திரும்பினார். திரும்பினோன்னு நான் தான் இருந்தேன். செய்யார் அப்படின்னு தான் கூப்பிடுவார். என்ன செய்யார், பின்னாடி இந்த சைலண்ட்டாக உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாரு. இல்லை சார், ஸோ ஏன் இப்படி முன்னே வந்து உட்கார வேண்டியது தான் நானாரு. சார் உங்கள் ஹேர் ஸ்டைல் வந்து ரசிச்சுட்டு இருந்தேன் அப்படின்னு நான் இருந்துக்கினேன். என்ன அவருக்கு நல்ல முடியெல்லாம் இதுவாக இருக்கும். இப்போ கொஞ்சம் இதுவாகி போச்சு. அப்போ நல்லா வந்து அந்த என்ன சொல்லுவாங்க கோர முடின்னுவாங்க, அது மாதிரி இருக்கும். சும்மா அப்படி அப்படி தூக்கி தூக்கி போட்டுட்டு இருந்தீங்க சார் அப்படின்னு நம்பரு. ஆமாம், நான் இப்படி இப்படி தூக்கி தூக்கி போடுறேன் முடிய, என் செக்கை எல்லாத்தையும் பவுன்ஸ் பண்ணுறாங்க. அங்கே ஒருத்தர் இப்படி இப்படி தூக்கி தூக்கி போடுறாரு, கோடி கோடியாக கொடுக்குறாங்க அப்படின்னு ஒரு உச்ச நட்சத்திரத்தை வந்து போகிற போக்கில் வந்து ஒரு அந்த ஹியூமரை வந்து சொல்கிறேன். அது மாதிரி அசால்ட்டாக சொல்லிட்டு விழுந்து விழுந்து பக்கத்தில் இருந்த ஒரு ரிப்போர்ட்டர் விழுந்து விழுந்து சிரிச்சிட்டு இருந்தார். அப்படி ஏற்பட்ட ஒரு மனிதருடைய அந்த இறப்பு திடுதிப்புன்னு வந்து இந்த செய்தி வந்து எனக்கே ஒரு பேரதிர்ச்சியாக இருந்தது. ஒரு பத்திரிகையாளராக நான் ஒரு மூணு நாலு முறை அவரை பேட்டி எடுத்திருக்கேன், ரெண்டு முறை சந்திச்சிருக்கிறேன், ஃபோனில் பேசியிருக்கிறேன். இப்போ யூடியூப் பேச ஆரம்பித்த பிறகு பார்த்திங்கன்னா வந்து ஒரு தடவை ஃபோன் பண்ணி என்ன ஒரே உள்ள டிஜிட்டல் மீடியாக்குள்ளே வந்து களை கட்டுறீங்க அப்படி இப்படின்னாரு. நம்ம சேனலுக்கெலாம் வந்து பேச மாட்டீங்களான்னு, நீங்கள் கூப்பிட்டா நான் வந்து நிற்கிறேன் அப்படின்னு, கூப்பிட்றேன் கூப்பிட்றேன் அப்படின்ட்டு சொல்லிகிட்டு இருந்தார். இதெல்லாம் தாண்டி manobala வந்து ஒரு ஆச்சாரமான பிராமண குடும்பத்தில் பிறந்த அவர் வந்து அவருடைய சொந்த பந்தங்கள், பிரதர்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய உயர் பதவிகளில் இருக்கார். இவர் வந்து சினிமா தான் தன்னுடைய வாழ்க்கை, தன்னுடைய மூச்சு அப்படின்ற முடிவோடு சென்னைக்கு வந்திருக்காரு. வந்தோடனே அப்பொழுது இவருக்கு வந்து ஒரு பெரிய அடைக்கலமாக இருந்த இடம் வந்து கமலஹாசனுடைய வீடு. அவங்களுடைய பிரதர்ஸ் சந்திரஹாசன், சாரஹாசனை பற்றிலாம் அவ்வளோ பெருமையாக சொல்லுவார். அப்படி அவங்க வீட்டில் தான் தங்கியிருந்து சினிமா ஸ்டாண்ட் தேடி அலைஞ்சிக்கிட்டுலாம் இருந்தப்போ கமலஹாசன் அவர்கள் தான் வந்து பாரதிராஜாவிடம் சிபாரிசு செய்து இவரை வந்து அசிஸ்டண்ட்டாக சேர்த்து விடுறாரு. அசிஸ்டண்ட்டுன்னே சொல்லக்கூடாது, அசோசியேட் எடுத்தவொடனே அதான் சொல்லுவார் அடிக்கடி என்கிட்ட, நான் அசிஸ்டண்ட்லாம் கிடையாது, நான் அந்த கிளாப் போர்டு பிடிக்கிறது இதெல்லாம் கிடையாது, நேரடியாக அசோசியேட்டாக இணை இயக்குனராக போய் சேர்ந்தவனான்ட்டு. அங்கே போன பிறகு வந்து ஆக்சுவலாக ஆரம்பத்தில் பாரதிராஜாவுக்கு என்னையா ஒரு மாதிரி பென்சில் மாதிரி ஒரு உருவம், இவருக்கு என்ன தெரியும் அப்படி ஒரு ஒரு முதல்ல உருவ மதிப்பீடு தான், அதுக்கப்புறம் தான் வந்து திறமையெல்லாம் வந்து அப்படின்ட்டு. ஆனால் கமலஹாசன் சொல்லிட்டாருன்றதுக்காக வந்து அதில் வந்து ஒரு நம்பிக்கை அவருக்கு உண்டு, இந்த கமலுடைய தேர்வு வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு. அப்போ அந்த கதை டிஸ்கஷன்லாம் உட்காரும்போது பார்த்தீங்கன்னா சீன்ஸாக அள்ளி தெரிப்பாராம் manobala. அதில் மிரண்டு போயிட்டு இது பண்ணியிருக்காங்க. பா பாரதிராஜா வந்து பார்த்துட்டு நீ வந்து தொடர்ச்சியாக வந்து என்னுடைய படங்கள்லாம் ஒர்க் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப நிறைய படங்களுக்கு பண்ணி இணை இயக்குனராக இருந்து அதன் பிறகு வந்து கதாசிரியராக, திரைக்கதை ஆசிரியராக மாற்றி, அப்புறமா திரைப்படம் நீங்கள் தனியாக கிளம்பியா நீ படம் டைரக்ட் பண்ணலாம் நீ அப்படின்னு சொல்லும்போது அந்த முதல் பட டைரக்ட் டைரக்ஷன்ற ஒரு விஷயம், என்னதான் நீங்கள் பாரதிராஜாவுடைய ஸ்கூல்லேருந்து வந்தாலும் முதல் பட இயக்கம் வந்து வாய்ப்பு அவ்வளோ சீக்கிரம் சாதாரணமானது கிடையாது. அப்படி ஒரு அலைந்து திருந்தி வந்து ஆகாய கங்கை அவருடைய முதல் படம், அந்த வாய்ப்பை வாங்கியிருக்காரு. அந்த படம் வந்து உண்மையிலேயே சாங்ஸ்லாம் நல்லாயிருக்கும், பெரிய எதிர்பார்ப்பில் அந்த படம் அந்த படம் வந்து சரியாக ஓடலை. இந்த முதல் பட தோல்வி அப்படின்னும் பொழுது நீங்கள் வந்து ஸ்டீவன் சிப் ஸ்பீல்பர்க் கிட்ட கூட ஒர்க் பண்ணியிருந்தா கூட சரி, நீங்கள் வந்து நீங்கள் அன்ஃபிட்ன்ற மாதிரியான ஒரு ஒரு பிம்பத்தை கொண்டு வந்துடுவாங்க. அப்படி தான் பார்த்தீங்கன்னா manobala வந்து அடுத்த பட வாய்ப்பு கிடைக்காம அப்படி அலைஞ்சிருக்காரு. அலைஞ்சி திரிஞ்சு கையில் வந்து ஒரு முப்பது ரூபாய் நாற்பது ரூபாய் வச்சுக்கிட்டு சுற்று சுற்றுன்னு சுற்றிருக்காரு. திரும்ப போய் கமல்கிட்டே ஏதாவது வந்து உதவி கேட்கறதுக்கு அவர் மனசு இல்லை. நமக்கு இவ்வளோ நாளாக வச்சுருந்தாங்க, நம்மளை வந்து ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக சேர்த்து விட்டார் அசோசியேட்டாக, நாம் அந்த வாய்ப்பை வந்து இப்போ டைரக்டராக ஆகிட்டோம், அடுத்த படம் நமக்கு அமையலன் போது மைக் மோகன் இவருக்கு நல்ல ஒரு நண்பர். அப்போ மைக் மோகன் பார்த்துட்டு என்ன வாங்க அப்படின்னு சொல்லி சில உதவிகள்லாம் பண்ணும்போது அவர்கிட்ட ஒரு கோரிக்கை தான் வச்சாராம். இல்லை மோகன், எனக்கு நீங்கள் ஏதாவது உதவி பண்ணுறது இருந்தால் எனக்கு உங்கள் கால் ஷீட் கொடுங்க, பிரமாதமான ஒரு படம் எடுத்து நான் என்னை வந்து அடுத்த படத்தில் ப்ரூவ் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் கொடுக்கணும். அப்போ வந்து மைக் மோகன் வந்து இப்போ இருக்கிற விஜய் அஜித் மாதிரி வந்து அவ்வளோ பீக்கு, அப்படி ஒரு என்ன சொல்கிறது, கால் ஷீட் வந்து அஞ்சு கால் ஷீட் ஆறு கால் ஷீட் நடிச்சிட்டு இருக்கிற காலகட்டம் வந்து. அப்போ பார்த்துட்டு டேட்லாம் இது பண்ணி, சார் ஒரு பதினாறு நாள் பதினேழு நாள் இருக்குதுன்னு, நீ பன்னெண்டு நாளாக கொடுப்பா எனக்கு போதும் அப்படின்னு அவர் கால் ஷீட் கிடச்ச பிறகு உட்காந்து ஒரு ஸ்கிரிப்ட் எழுதுறாரு. ஒரு பக்கா கிரைம் த்ரில்லர் கதை எழுதிட்டு அந்த படத்தை எடுத்து முடிக்கிறாரு. எடுத்து முடிச்சுட்டு அடுத்து இதுக்கு யாருக்கு இசை அப்படின்னா, அப்போ அந்த காலகட்டத்தில் சொல்லவே தேவையில்ல, இசைஞானி இளையராஜா. அவருடைய டேட் கிடைச்சாலே போதும் ப்ரொடியூசர் கிடைச்சா மாதிரி. அப்போ என்னென்னா, அவர் வீட்டிலேருந்து கிளம்பி வரும்போது இந்த கோடம்பாக்கம் பிரிட்ஜில் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக வரும்பொழுது அவரை பார்க்கறதுக்கு, அவர்கிட்ட மீட் பண்ணுறதுக்கு, அவர் கடைக்குன்னு பார்வைப்படுறதுக்கு சில டைரக்டர்ஸ்லாம் அந்த பிரிட்ஜுக்கு கிட்ட நின்றுட்டு இருப்பாங்களாம். இப்படி ஒரு நாள் இவர் நின்று இருக்காரு. இதை இளையராஜா கவனிச்சுட்டு இருக்காரு. அவர் பக்கத்தில் உதவியாளர்கிட்ட சொல்லிடுறாரு, ஏ பாரதிராஜா அசோசியேட் தானே இது அப்படின்னு. ஆமாம் சார், என்ன எங்கே நின்றுட்டு இருக்காப்புல, வர சொல்லு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வந்த பிறகு பிடிச்சி திட்டிருக்காரு, என்ன நீ வந்து யாரோ மாதிரி நின்றுட்டு இருக்கன்னு. இல்லை, சாமியோட வர வேணும்னா நின்று தான் வேணும்னா அவர் வழக்கமாக ஏதோ ஒரு விட்டு சொல்லியிருக்காரு, சிரிச்சிருக்காரு. சிரிச்சு என்னன்னா, நான் ஒரு படம், முதல் படம் எனக்கு தெரியும், இந்த படம் தான் என் வாழ்வு, நான் எடுத்துட்டேன்னு போட்டு பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிரமாதமாக எடுத்திருக்கியா நீ, ஆர்ஆர் நான் வேறு லெவலில் பார்த்துக்கிறேன், நீ போ அப்படின்போது அந்த படம் தான் Pillai Nila. Super duper hit. இன்றைக்கி எவ்வளோ கிரைம் த்ரில்லர் படம் வந்துடலாம், ஆர்ஆர் மூவி வரலாம், அந்த படத்தை எடுத்து பாருங்கள் இன்றைக்கி வரைக்கும். அப்படி வந்து ஸ்க்ரீன் பிளேலேருந்து ஒவ்வொரு காட்சியும் நீங்கள் சொல்கிற மாதிரி இளையராஜா முதல் கொண்டு அத்தனை பேர் வந்துருப்பாங்க. அதன் பிறகு தான் manobala manobala மனோபாலான்ற பேச்சு வருது. வரிசையாக படங்கள் பண்ணுறாரு. ஒரு நாற்பது படம் பண்ணிட்டார். குறிப்பாக வந்து சத்யா மூவிஸ் திரு ஆர் வீரப்பன் அவர்கள், அவர் வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆருடன் பயணித்தவர், சினிமாவை வந்து அணு அணுவாக தெரிந்தவர். அவங்க பேனரில் வந்து ரஜினியை வச்சு ஊர்காவலன்ற ஒரு படத்தை எடுத்தார். அந்த படம் தான் வந்து அப்போ எப்படி manobala கிட்ட வந்து இந்த படத்தை கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தது. அந்த படத்தில் வந்து அந்த படத்திற்கு முன்னாடியே ரஜினி வந்து காமெடியில் வந்து வந்துட்டார். தம்பிக்கு அந்த ஊர்லேருந்து வந்துட்டார். ஊர்காவலனுக்கு வந்து ஒரு கலவையான விமர்சனங்கள் இருந்தாலும் ரஜினியோட காமெடியெலாம் எவர்கிரீன் காமெடி வந்து குறிப்பாக ரஜினியோ ரஜினியும் ராதிகாவும் சேர்ந்து ஒரு தீபாவளிக்கு வந்து ந மிட் நைட்டில் எழுப்பி ரஜினிக்கு எண்ணெய் வச்சு தலைக்கெல்லாம் ஊற்றி இட்லி சுட்டு இதெல்லாம் பண்ணி மாமா சாப்பிடுங்க அப்படின்போது என்ன டைம் ஆகுது பார் அப்படின்னு பார்த்தா மணி பன்னெண்டு மணி இருக்கும். இந்த காமெடி அப்போ பெரிய அளவில் இதெல்லாம் மனோபாலாவோட ஐடியா வந்து அந்த படம் வந்து ஓரளவுக்கு இதுவான படமாக இருந்தாலும் manobala அந்த படத்தை எடுத்தது அப்படின்ற அளவுக்கு ஆயிடுச்சு. அதன் பிறகு அவருடைய அந்த ஹியூமர் சென்ஸ், டைமிங் ஜோக்கு, அவருக்குள்ளே இருக்கிற அந்த நடிகர், இதையெல்லாம் பார்த்துட்டு இயக்குநர்கள் வாய்ப்பு கொடுக்க ஆரம்பித்தாங்க.
பல படங்கள் இன்னைக்கு வரைக்கும் வந்து தொடர்ச்சியாக வந்து காமெடியில் வந்து பல படங்களை வந்து எல்லா காமெடியும் கூட சேர்ந்து பண்ணது தான். குறிப்பாக சந்தானம் manobala காம்பினேஷன் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் அடிச்சிக்கவே முடியாது. அதுதான் manobala.
சார், manobala கமலஹாசன் அவருடைய ரெஃபரண்ட்டில் போயிட்டு பாரதி ராஜா கிட்ட சேர்றாரு. அதற்கு பிறகு இயக்குனர் ஆறாரு, படங்கள் நடிக்கிறாரு, இப்படியே சொன்னீங்க சார். மனோபாலாவுடைய கடைசி நாட்கள் ரொம்ப உடல்நிலை சரியில்லாமல் இருந்தால் சொல்லப்படுது. அவருடைய மகனை பார்க்காம ஏக்கமாக இருந்தால் சொல்லப்படுது. அது என்ன சார் உண்மை?
ஆக்சுவலாக அவருடைய மகனுக்கு இப்போ தான் திருமணம் நடந்தது. அவருடைய மகன் கூட அவருடைய வளர்ப்பு மகன், அந்தளவுக்கு வளர்ப்பு மகன் தெரியாமல் அவர் அப்படி வளர்த்தார். அந்த திருமணத்தை சமீபத்தில் பண்ணும்பொழுது அப்படி ஒரு கிராண்டியரான அவர் கல்யாணம் பண்ணியிருக்கார். அவர் வந்து வெளிநாட்டில் இருக்கார். வெளிநாட்டில் இருந்தபொழுது இந்த கல்லீரல் பிரச்சனை இவருக்கு ஆரம்பித்து அதை நிறைய பேர்கிட்ட பகிர்ந்துக்கல. இவர் வந்து அவருக்குள்ளேயே இருந்து அது சொல்லியிருக்காரு, தன்னுடைய மகன் பக்கத்தில் இருந்தால் நல்லா இருந்திருக்கும், கூட ஒரு அண அரவணைப்பு இருந்தால் இருந்திருக்கும், இவ்வளோ நடித்து இவ்வளோ இது பண்ணி கடைசி ஒரு ரெண்டு மாதங்கள்லாம் கூட ஒரு மாதம்லாம் கூட சரியாக எல்லாம் ஷூட்டிங்லாம் கூட போகல பொழுது இந்த உடல் உபாதையில் வந்து இதுவாகிட்டு. ஆனாலும் வந்து அவர் பையன் வந்து வரம்பா நான் உங்கே வந்துடுறேன், இந்த விசா கிடைக்கிறதுல பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் சொல்லி சீக்கிரம் வந்துடுற இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காரு. ஆனால் அதாவது என்ன சொல்கிறது, திடீர்னு இந்த ஒரு மரண செய்தி வந்து ஒட்டுமொத்த கோடம்பாக்கத்தையும் உலுக்கி எடுத்துருச்சு.
மயில்சாமி இறப்பின் போது கூட அவர் நிறைய கதறி அழுத வீடியோக்கள்லாம் பார்த்துருந்தோம் சார். இவர் மயில்சாமி, போண்டாமணி சிலர் இது மாதிரி உடல்நிலை சரியில்லை அப்படின்னா போய் முன்னாடி நின்று என்னென்னு விசாரிக்கிறது, ஹெல்ப் பண்ணுறது, இது போன்ற நிறைய விஷயங்களை பார்த்துருந்தோம். அது குறித்து ஏதாவது சம்பவம்?
உண்மையாகவே வந்து நீங்கள் மயில்சாமின்னு சொன்னோடனே அங்கே வந்து இந்த பைட்ஸ் கொடுக்கும்பொழுது, ஆண்டவா இது மாதிரியான ஒரு நிகழ்வு இனிமேல் நடக்கக்கூடாது. அப்போ மயில்சாமியை பற்றி அப்படி சொன்னால் நம்ம இன்னொரு கர்ணை, யாருக்கும் தெரியாத கர்ணை அப்படின்னாரு வந்து. அப்படி வந்து இதுமேல் இதுவே ஆகக்கூடாது, நான் வந்து அந்த அதிர்ச்சியிலேருந்து என்னால் மீளவே முடியல. ஒரு காமெடி நடிகை வந்து அது மாதிரி இது மாதிரி முதல்நிலை காமெடி நடிகை கூட கிடையாது, என்ன பெருசாக சம்பாரிச்சிட முடியும். அதை தாண்டி மயில்சாமி யார் யார்கிட்ட இருந்தோ இறந்தெல்லாம் உதவி பண்ணியிருக்காப்புல, எல்லாரும் வந்து வாங்கி தான் பாக்கெட்டில் போட்டுப்பாங்க, வாங்கி மற்றவங்களுக்கு கொடுத்துருக்காப்புல அப்படின்னு சொல்லி இதுவாயிருக்காரு. அதே போல் போண்டாமணியுடைய உடல்நிலை பாதிக்கப்பட்ட பொழுது இமிடியேட்டாக சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்களுக்கு இவர் தான் சொல்லி நேராகவே போயிட்டாப்புல. போயிட்டு நிலைமையெல்லாம் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரியான காமெடி இதில் கூட்டத்தோட கூட்டமாக நிற்கிறவங்களுக்குலாம் என்ன சம்பளம் கிடைக்கும், என்ன மாதிரியான அவங்களுக்கு பிரச்சனை இருக்குது, இவங்கெல்லாம் வாழ்க்கை முறை என்ன, இவங்கெல்லாம் எந்த மாதிரியான சூழ்நிலை வாழ்கிறாங்கன்னு சொன்னால் அவரே ஆச்சரியமா அப்படிங்களான்ற, அவ்வளோதான் சார், ஒன்றும் அவங்களாம் பெருசாலாம் பேமெண்ட் கொடுத்துட மாட்டாங்க சார், ஷூட்டிங் இருந்தால் தான் சாப்பாடு, இல்லைன்னா ஒன்றும் கிடையாது. இப்போ என் விவேக் மாதிரி மற்றவங்க மாதிரி யாராவது ஒரு சப்போர்ட் இருந்தால் தான் இவங்களாலாம் முடியும். அவங்கெல்லாம் இவங்களை கூப்பிடலன்னா சும்மா போய் ஜவுளி கடை திறக்கிறது, எங்கன்னா போய் ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி நடத்திட்டு வர்றது, இதில் தான் அப்படின்னு அவரே ரொம்ப இதுவாகி போய் manobala ரொம்ப அழுத்தமாக சொல்லி இவங்களுடைய இவருடைய நிலைமையை வந்து குறிப்பாக சொல்லியிருக்காரு. அதனால தான் இம்மிடியட்டாக வந்து ஒரு இது பண்ணி ஒரு கலைஞன் உயிரை காப்பாற்றிருக்காரு. அதன் பிறகு போய் அவர் நேரடியாக வீட்டுக்கெல்லாம் போய் சில உதவிகள்லாம் வாங்கி திங்ஸ்லாம் வாங்கி கொடுத்துட்டு, பொன்னாமணி எதுக்கும் கவலைப்படாதையா, அதெல்லாம் நல்லா இதுவாகிடுவேன்னு சொல்லு. இப்படி பாருங்கள், ஒவ்வொருத்தருக்கும் இதுவாகிட்டு இவருடைய இது வந்து அதாவது ஏதோ சீக்காக கிடந்தார், பத்து நாள் படுக்கையில் கிடந்தாருன்னு இல்லாமல் திடுதிப்புன்னு ஒரு செய்தி வந்து இதுதான் ஒரு நல்ல மனிதனுக்கு வந்து எப்படியாப்பட்ட ஒரு சம்பவம், மரண சம்பவம் அப்படின்றது தான் வந்து ஜீர்ணிக்க முடியல.
சார், இயக்குனராக நடிகராக தாண்டி தயாரிப்பாளராகவும் ஹெச் வினோத் அடையாளம் கண்ட தயாரிப்பாளர் அப்படின்னு கூட சொல்லலாம் சார். அது குறித்து ஏதாவது சதுரங்க வேட்டை.
நிச்சயமாக ஆமாம். ஆக்சுவலாக வந்து இவருக்கு ஒரு ப்ரொடியூஸ் பண்ணணும்னு ஒரு இது இருந்துருக்கு. அந்த சமயம் பார்த்திங்கன்னா வந்து ஹெச் வினோத் வந்து இந்த முக்கியமாக சொல்லி ஆகணும் வந்து பார்த்திபனிடம் அசிஸ்டண்ட்டாக இருந்தவர் அவர் வந்து பச்சை குதிரைன்னு ஒரு படத்தில் எனக்கெல்லாம் தெரியும். அதன் பிறகு வந்துட்டு இந்த கே கே நகரில் இருக்கிற ஒரு டீ ஸ்டால், அந்த இடத்துல வந்து சில இயக்குநர்கள் எல்லாம் மீட் பண்ணுவாங்க. அதில் வந்து ஹெச் வினோத், இப்போ ஜோக்கர் பட டைரக்டர் ராஜமுருகன், இவன் ராஜமுருகனால் தான் ஹெச் வினோத் இந்த இலக்கிய சந்திப்பு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வருது. இப்போ அந்த முதல் பட வாய்ப்பு கிடைக்காமல் அவர் ஒரு கட்டத்தில் வந்து கோயம்பேடில் போய் வேலையெல்லாம் செய்கிறார். வந்து கோயம்பேடு மார்க்கெட்டில் அங்கே தான் பார்த்தீங்கன்னா இந்த கோலி சோடா ஷூட்டிங் எடுக்கிறாங்க. விஜய் மில்டனுடைய நட்பு கிடைக்குது. விஜய் மில்டன் கிட்ட ஒரு கதை சொல்கிறாரு. அந்த கதையை கொண்டு போய் லிங்குசாமி கிட்ட சொல்ல வைக்கிறாரு. லிங்குசாமி அந்த சூழ்நிலையில் இதை பண்ண முடியாது அப்படின்போது manobala கிட்ட அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஒரு கதை வந்து போகுது. ஐயோ வர சொல்லியா கேட்கலாம் அப்படின்றாரு. கேட்ட பொழுது இந்த கதை கேட்டோடனே ப்ரொடியூ இதுவாகிட்டோடனே நாம் ஒரு ப்ரொடியூஸ் பண்ணான்னு இது ஒரு பட்ஜெட் சொல்லுப்பான்றாரு. ஒரு காம்பேக்டான ஒரு பட்ஜெட் சொல்கிறாரு. ஓகே அப்படின்னு முடிவாகுது. அப்படி தயாரான படம் தான் வந்து சதுரங்க வேட்டை. அந்த கதையின் மேல் ஒரு இயக்குனராக இருந்து இன்னொரு இயக்குனருடைய ஸ்கிரிப்டை வந்து ஈஸியாக அப்சர்வ் பண்ணிக்கிறதுனால தான் ஒரு துணிச்சலாக வந்து ஒரு படத்தை தயாரிக்க முடிஞ்சது மனோபாலாவால்.
Manobala அவர்கள் இந்த பூணூல் அறுப்பெல்லாம் செஞ்சு அது மாதிரி ஒரு வீடியோக்கள்லாம் பேசியிருந்தார். ஆனால் பிறகு கடவுள் மீது அதீத நம்பிக்கை கொண்டவராகவும் திகழ்ந்திருந்தார் சார்.
ஆமாம், அந்த பேட்டி நான் கூட பார்த்தேன். நான் அவர் தான் சொன்னேன் இல்லைங்களா, பெரியார் முன்னிலையிலே வந்து இந்த பூணூல் அறுப்பு போராட்டத்தெல்லாம் கலந்துக்கிட்டு அப்படி ஒரு பெரிய புரட்சியெல்லாம் பண்ணியிருக்காரு. அந்த சாதி மறுப்பு சம்பந்தமான இயக்குநர்கள்லாம் படம் எடுக்கும்போது அவங்களெல்லாம் வந்து புகழ்ந்து பேசியிருந்தார். இதெல்லாம் நான் வந்து பண்ணிட்டேன், ஆனால் இவங்கெல்லாம் அவர் தேவை தான் அப்படின்னு. அதே போல் பார்த்திங்கன்னா கடைசி காலகட்டங்களில் வந்து அவர் ஏறாத கோயிலில் கும்பிடாத சாமி இல்லை, அப்படியே வந்து அந்த பக்தி மார்க்கத்துக்குள்ளே தன்னை வந்து மாற்றிக்கிட்டார்.
கண்ணதாசனை போல்
ஆமாம், அப்படி கூட சொல்லலாம். வந்து முழுமையாக தன்னை ஈடுபடுத்திக்கிட்டார். அதற்கான காரணம் ஒரு சமயம் இந்த உடல் உபாதை வந்து அப்பயே தெரிஞ்சிருக்கா, இல்லை இதுலேருந்து நம்ம ஆன்மீக பயணத்துக்கு நம்ம இதுவாக போயிடுவோமா, அதை அது சம்மந்தமாக எதுவும் பேசலை. அவர் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி டோட்டலாக வந்து இந்த கோவில் குளம்னு போகிற இதில் வந்து ரொம்ப தீவிர பக்தராக இருக்கார்.
Manobala அவர்களுக்கு சினிமா துறையில் நெருங்கிய நண்பர் அல்லது கதாசிரியர் அல்லது இயக்குனர் அப்படின்னா யார் சார்? அதோடைய நினைவுகள் ஏதாவது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
இல்லை, எல்லாருமே அவருக்கு வந்து பொதுவாக வந்து அவருக்கு எதிரினே கிடையாதுங்க. அதுக்கு காரணம் என்னென்னா அவருடைய அந்த ஹியூமர் சென்ஸ் தான் வந்து குறிப்பாக அவரை ரொம்ப பிடிச்ச ஒரு அவர்னா சுந்தர் சி.
சுந்தர் சி அவர் பேச பேச ஒரு தடவை பார்த்தீங்கன்னா விழுந்து விழுந்து சிரிக்கிறார். இங்கே நான் மனோபாலான்னு நீங்கள் பேச ஆரம்பிச்சிங்கன்னா போதும், அப்படியா சுந்தர் அப்படின்ட்டு மறுபடியும் இழுத்து பேச ஆரம்பிச்சிட்டாரு. அப்படி விழுந்து வந்து அது மாதிரி நிறைய சந்தானத்துக்கு ரொம்ப பிடிக்கும். அவருடைய குருநாதர் பாரதி ராஜா சார், அவர் ரொம்ப பேசுவார், வந்து சொல்லுவார், என் அசிஸ்டண்ட்லேயே ஒரு வித்தியாசமான அசிஸ்டண்ட்யா அப்படின்வார். இப்படி அவரை பிடிக்காத ஆட்களே கிடையாது, அவ்வளோ பேரையும் பிடிக்கும். எல்லாரோடும் ஒரு நட்பான ஒரு குணம் கொண்டவர். அந்த கான்ட்ரவர்சி இது வரைக்கும் சிக்கனதே கிடையாது. அதுதான் அவர் அந்த திரையுலகமே வந்து இப்படி திரண்டு வந்ததற்கான காரணம் அதுதான்.
ஓகே சார், அவருடைய உருவத்தை வைத்து பலர் கேலி செஞ்சாங்க. ஆனால் கடுகு சிரித்தாலும் காரம் குறையாது அப்படிங்கிறது போல் அந்த உருவத்தை வைத்து இயக்குனராக, தயாரிப்பாளராக, நடிகராக பல வெற்றி படங்கள் கொடுத்து இன்றைக்கும் தமிழ் ரசிகர்கள் தாண்டி அனைவரது மனதிலும் இடம் பிடிச்சிருக்காரு மனோபாலா. அவர் பற்றி தெரியாத நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றிகள் சார்.
வணக்கம் சார்.